சர்வம் பக்திமயம். சர்வம் பக்திமயம் நேயர்கள் அனைவருக்கும் மீனாட்சி சுப்பிரமணியனின் அன்பான வணக்கங்கள், நமஸ்காரங்கள். கிரகப்பிரவேசம், கிரக ஆரம்பம், வாசக்கால் வைப்பது இதையெல்லாம் இந்த மாதத்தில் நாம் தவிர்த்து கொள்ளலாம். ஆனி மாதம் 20ஆம் தேதி வரை சுக்கிரன் அஸ்தமனமாகி இருக்கிறதுனால உபநயனம்னு வரும்பொழுது யஜுர்வேதிகள் உபநயனத்தை ஆனி மாதம் 20ஆம் தேதி வரையில் இருக்கக்கூடிய முகூர்த்தத்தை நாம் தவிர்த்து கொள்ளலாம். இதை தவிர்த்து இந்த முகூர்த்தத்தை அனைத்து சுபகாரியங்களுக்கும் பயன்படுத்தி கொள்ளலாம். இப்போது முகூர்த்தத்தின் விவரங்கள் நம்ம பார்க்க போகிறோம். முதல் முகூர்த்தம் வளர்பிறை முகூர்த்தம். தமிழ் மாதம் ஆனி மாதம் 2ஆம் தேதி, ஜூன் மாதம் 16ஆம் தேதி ஆங்கில மாதமாக வருது. கிழமை ஞாயிற்றுக்கிழமை, திதி தசமி, நட்சத்திரம் ஹஸ்தம் நட்சத்திரம், யோகம் சித்த யோகம், நல்ல நேரம் காலை 6 மணி முதல் 7:30 மணி வரை, லக்னம் மிதுன லக்னத்தில் இந்த முகூர்த்தம் அமைஞ்சிருக்கு. எந்தெந்த நட்சத்திரக்காரர்கள் இதை சாதகமாக பயன்படுத்தி கொள்ளலாம் அப்படின்னா, அஸ்வினி, மகம், மூலம், பரணி, பூராடம், கார்த்திகை, உத்திரம், உத்ராடம், மிருகசீரிஷம், சித்திரை, அவிட்டம், திருவாதிரை, சுவாதி, பூசம், அனுஷம் மற்றும் உத்திரட்டாதி. இந்த மாதத்தில் வரக்கூடிய இரண்டாவது முகூர்த்தம் ஆனி மாதம் 19ஆம் தேதி, ஜூலை மாதம் 3ஆம் தேதி புதன்கிழமை, துவாதசி திதி, ரோகிணி நட்சத்திரம் கூடிய சித்தயோகம் இருக்கக்கூடிய சுபதினத்தில் நல்ல நேரம் காலை 5:30 மணி முதல் 6:45 மணி அளவில் மிதுன லக்னத்தில் இரண்டாவது முகூர்த்தம் வருது. இது எந்தெந்த நட்சத்திரக்காரர்களுக்கு சாதகமாக இருக்கும் அப்படின்னா, அஸ்வினி, மகம், மூலம், கார்த்திகை 1ஆம் பாதம், உத்திரம், உத்திராடம், மிருகசீரிஷம், சித்திரை 1, 2 பாதங்கள், அவிட்டம், திருவாதிரை, சதயம், பூசம், அனுஷம் மற்றும் உத்திரட்டாதி. இந்த மாதத்தின் மூன்றாவது முகூர்த்தம் வளர்பிறை முகூர்த்தம். ஆனி மாதம் 23ஆம் தேதி, ஆங்கில மாதத்தில் ஜூலை 7ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, துவிதியை திதி, பூசம் நட்சத்திரம், சித்தயோகம் கூடிய சுபதினத்தில் மிதுன லக்னத்தில் காலை 5 மணி முதல் 6:30 மணி வரை இந்த முகூர்த்தம் அமைஞ்சிருக்கு. அஸ்வினி, மகம், கார்த்திகை, உத்திரம், உத்ராடம் 2, 3, 4 பாதங்கள், மிருகசீரிஷம், சித்திரை, அவிட்டம், புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி, ஆயில்யம், கேட்டை மற்றும் ரேவதி இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த முகூர்த்த நாள் சாதகமாக இருக்கும். அடுத்த முகூர்த்தம் வளர்பிறை முகூர்த்தம். ஆனி மாதம் 26ஆம் தேதி, ஆங்கில மாதம் ஜூலை 10ஆம் தேதி புதன்கிழமை, சதுர்த்தி திதி, மகம் நட்சத்திரம், சித்த யோகம் கூடிய சுபதினத்தில் மிதுன லக்னத்தில் காலை 5 மணி முதல் 6:15 மணி வரை முகூர்த்தம் அமைஞ்சிருக்கு.
எந்தெந்த நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த முகூர்த்தம் சாதகமாக அமையும் பார்த்தீங்கன்னா, பரணி, பூரம், பூராடம், கார்த்திகை, உத்திரம், உத்ராடம் 1ஆம் பாதம், மிருகசீரிஷம் 3, 4 பாதங்கள், சித்திரை, அவிட்டம் 3, 4 பாதங்கள், புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி, ஆயில்யம், கேட்டை மற்றும் ரேவதி. இந்த ஆனி மாதத்தின் கடைசி முகூர்த்தம் ஆனி மாதம் 28ஆம் தேதி, ஜூலை மாதம் 12ஆம் தேதி வெள்ளிக்கிழமை, சஷ்டி திதி, உத்திரம் நட்சத்திரம், சித்தயோகம் கூடிய சுபதினத்தில் சிம்ம லக்னத்தில் காலை 9 மணி முதல் 10:15 மணி வரை இந்த முகூர்த்தமானது அமைந்திருக்கு. நட்சத்திரம் யார் யாருக்கு சாதகமாக இருக்குது அப்படின்னா, அஸ்வினி, மகம், மூலம், கார்த்திகை, உத்திரம், உத்ராடம், மிருகசீரிஷம், சித்திரை, அவிட்டம் 1, 2 பாதங்கள், திருவாதிரை, சுவாதி, புனர்பூசம் 1, 2, 3 பாதங்கள், பூரட்டாதி 4ஆம் பாதம், அனுஷம், உத்திரட்டாதி. இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த முகூர்த்தம் சாதகமாக அமையும். இனி 12 ராசி வாரியாக 27 நட்சத்திரங்களுக்கும் எது சாதகமான நாட்கள் ஆனி மாதத்தில், ராசி வாரியாக சந்திராஷ்டம நாட்கள் என்னன்னைக்கு அப்படிங்கிற விவரங்களை தொடர்ந்து நாம் பார்க்க போகிறோம். முதல்ல மேஷ ராசியை பார்க்கலாம். மேஷ ராசியில் அஸ்வினி நட்சத்திரம் ஜூன் மாதத்தில் சாதகமான நாட்கள் 16ஆம் தேதி ஹஸ்தம் நட்சத்திரம் இருக்கும் வரை, 17ஆம் தேதி, 26ஆம் தேதி. ஜூலை மாதத்தில் 3ஆம் தேதி, 7ஆம் தேதி, 12ஆம் தேதி ஹஸ்த நட்சத்திரம் இருக்கும் வரையில். அதே மேஷ ராசியில் பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு சாதகமான நாட்கள் ஜூன் மாதம் 16ஆம் தேதி சித்திரை நட்சத்திரம் இருக்கக்கூடிய நேரம் ஜூன் மாதம் 30ஆம் தேதி. ஜூலை மாதத்தில் 10ஆம் தேதியும் 12ஆம் தேதியும், இதில் 12ஆம் தேதி உத்திரம் நட்சத்திரம் இருக்கக்கூடிய நேரம் சாதகமான நேரம். அடுத்து மேஷ ராசியில் கிருத்திகை நட்சத்திரம் 1ஆம் பாதம் ஜூன் மாதத்தில் சாதகமான நாட்கள் 16, 17, 24, 26 மற்றும் 30. இதில் 16ஆம் தேதி ஹஸ்தம் நட்சத்திரம் இருக்கக்கூடிய அந்த நேரம் வரைக்கும். அடுத்து ஜூலை மாதத்தில் பார்த்தீங்கன்னா 3ஆம் தேதி, 7ஆம் தேதி, 10ஆம் தேதி சாதகமாக வருது. மொத்தமாக மேஷராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் அப்படின்னு பார்க்க போனோம்னா, ஜூன் மாதம் 19ஆம் தேதி காலை 11:05க்கு தொடங்கி ஜூன் மாதம் 21ஆம் தேதி மாலை 6:18 வரையில் இருக்குது. அடுத்து ரிஷப ராசிக்காரர்களுக்கு பார்க்கலாம். ரிஷப ராசியில் கிருத்திகை நட்சத்திரம் 2, 3, 4ஆம் பாதங்கள் இவர்களுக்கான சாதகமான நாட்கள் ஜூன் மாதம் 16, 17, 19, 20, 24, 26, 30. இதில் 16ஆம் தேதி ஹஸ்தம் நட்சத்திரம் இருக்கும் வரை சாதகமாக இருக்கும். ஜூலை மாதத்தில் 3, 7, 10 மற்றும் 12, 12ஆம் தேதி ஹஸ்தம் நட்சத்திரம் இருக்கும் வரை சாதகமாக இருக்கும். அடுத்து ரிஷபராசியில் ரோகிணி நட்சத்திரத்துக்கு சாதகமான நாட்கள் ஜூன் மாதம் 16ஆம் தேதி சித்திரை நட்சத்திரம் இருக்கக்கூடிய காலமும், ஜூலை மாதம் 12ஆம் தேதி உத்திரம் நட்சத்திரம் இருக்கக்கூடிய இந்த 2 நாட்கள் மட்டுமே ஆனி மாதத்தில் ரோகிணி நட்சத்திரத்திற்கு சாதகமான நாட்கள். அடுத்து ரிஷபராசியில் மிருகசீரிஷ நட்சத்திரம் 1, 2 பாதங்கள். இவர்களுக்கு ஜூன் மாதத்தில் சாதகமான நாட்கள்னு பார்த்தோம்னா 16, 17, 19, 20, 24, 26 மற்றும் 30. இதில் 16ஆம் தேதி ஹஸ்தம் நட்சத்திரம் வரையிலும் இருக்கும். ஜூலை மாதத்தில் 3, 7 மற்றும் 12ஆம் தேதி சாதகமாக இருக்கும். பொதுவாக ரிஷபராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் ஆனி மாதத்தில் என்னைக்கு வருதுன்னா ஜூன் மாதம் 21ஆம் தேதி மாலை 6:18 மணிக்கு தொடங்கி ஜூன் மாதம் 23ஆம் தேதி இரவு 10:48 வரையிலும் இருக்குது. இதைத் தொடர்ந்து மிதுன ராசியை பார்க்கலாம். மிதுன ராசியில் இருக்கக்கூடிய மிருகசீரிஷம் 3, 4 பாதம் இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு சாதகமான நாட்கள் ஜூன் மாதம் 16, 17, 19, 20, 26 மற்றும் 30. இதில் 16ஆம் தேதியில் ஹஸ்தம் நட்சத்திரம் இருக்கும் வரை சாதகமாக இருக்கும். ஜூலை மாதம் 3, 7, 10 மற்றும் 12. மிதுன ராசியில் திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு ஜூன் மாதம் 16ஆம் தேதியும் ஜூலை மாதம் 3 மற்றும் 12ஆம் தேதி ஹஸ்தம் நட்சத்திரம் இருக்கக்கூடிய நேரம் வரையிலும் மொத்தம் 3 நாட்கள் ஆனி மாதத்தில் சாதகமான நாட்களாக வரும். அடுத்து மிதுன ராசியில் புனர்பூசம் நட்சத்திரம் 1, 2, 3ஆம் பாதத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு சாதகமான நாட்கள்னு பார்த்தீங்கன்னா ஜூன் மாதம் 16, 17, 19, 20, 26 மற்றும் 30. இதில் 16ஆம் தேதி ஹஸ்தம் நட்சத்திரம் இருக்கும் வரையிலும் இருக்கும். ஜூலை மாதம் 7, 10 மற்றும் 12ஆம் தேதி சாதகமாக புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இருக்க போகிறது. மிதுன ராசிக்கு சந்திராஷ்டம நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜூன் மாதம் 23ஆம் தேதி இரவு 10:48 மணிக்கு தொடங்கி ஜூன் மாதம் 26 நள்ளிரவு 1:49 வரையிலும் இருக்க போகிறது. அடுத்து கடகராசி. கடகராசியில் புனர்பூசம் நட்சத்திரம் 4ஆம் பாதம் சாதகமான நாட்கள் ஜூன் மாதம் 16 சித்திரை நட்சத்திரம் இருக்கக்கூடிய நேரம் 17, 19, 20, 30. அடுத்து ஜூலை மாதத்தில் 7, 10, 12ஆம் தேதி உத்திரம் நட்சத்திரம் இருக்கக்கூடிய நேரம் வரையிலும் 12ஆம் தேதி சாதகமாக இருக்கும். அடுத்து கடகராசி பூசம் நட்சத்திரம் சாதகமான நாட்கள் ஜூன் மாதம் 16 ஹஸ்தம் நட்சத்திரம் இருக்கும் வரை, 17, 24, ஜூலை மாதம் 3 மற்றும் 12, 12ஆம் தேதி ஹஸ்தம் நட்சத்திரம் இருக்கக்கூடிய நேரம் வரையிலும். அடுத்து ஆயில்யம் நட்சத்திரம் கடகராசி. இவர்களுக்கு சாதகமான நாட்கள் ஜூன் மாதம் மட்டுமே இருக்குது. ஜூலை மாதத்தில் சாதகமான நாட்கள் இல்லை. ஜூன் மாதம் 16ஆம் தேதி, 19ஆம் தேதி, 20ஆம் தேதி. இதில் 16ஆம் தேதி சித்திரை நட்சத்திரம் இருக்கக்கூடிய காலம் சாதகமான காலமாக இருக்குது. கடகராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் ஜூன் மாதம் 26 அதிகாலை 1:49 மணிக்கு தொடங்கி ஜூன் மாதம் 28 அதிகாலை 4:32 வரையிலும் இருக்க போகிறது. அடுத்து சிம்ம ராசி. மகம் நட்சத்திரம் சிம்ம ராசிக்கு சாதகமான நாட்கள் ஜூன் மாதம் 16, 17, 19, 20, 24, 26. இதில் 16ஆம் தேதி ஹஸ்தம் நட்சத்திரம் இருக்கும் வரையிலும் சாதகமாக இருக்கும். ஜூலை மாதத்தில் 3, 7, 12, இந்த 12 ஹஸ்தம் நட்சத்திரம் இருக்கும் வரையிலும் சாதகமாக இருக்கும். அடுத்து பூரம் நட்சத்திரம் சிம்மராசிக்காரர்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய நாட்கள் ஜூன் மாதம் 16, 17, 24. இதில் 16ஆம் தேதி சித்திரை நட்சத்திரம் இருக்கக்கூடிய நேரம் சாதகமாக இருக்கும். ஜூலை மாதத்தில் 10 மற்றும் 12, இந்த 12ஆம் தேதி உத்திரம் நட்சத்திரம் இருக்கும் நேரம் சாதகமாக இருக்கும். அடுத்து உத்திரம் நட்சத்திரம் 1ஆம் பாதம் இவர்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய நாட்கள் ஜூன் மாதம் 16, 17, 19, 20, 24, 26 மற்றும் 30. 16இல் அஸ்தம் நட்சத்திர நேரம் வரையிலும். அடுத்து ஜூலை மாதத்தில் 3, 7, 10 மற்றும் 12. இதில் 12ஆம் தேதி ஹஸ்தம் நட்சத்திரம் இருக்கக்கூடிய நேரம் வரையிலும். இந்த சிம்மராசிக்கு சந்திராஷ்டம நாட்கள் ஜூன் மாதம் 28 அதிகாலை 4:32க்கு தொடங்கி ஜூன் மாதம் 30 காலை 7:34 வரை சந்திராஷ்டமம் இருக்கும். அடுத்து கன்னிராசிக்காரர்களுக்கு உத்திரம் நட்சத்திரம் 2, 3, 4ஆம் பாதம் கன்னி ராசியில் வரும். சாதகமான நாட்கள் ஜூன் மாதம் 16, 17, 19, 20, 24, 26. இதில் 16ஆம் தேதி அஸ்தம் நட்சத்திரம் இருக்கும் வரையிலும். ஜூலை மாதம் 3, 7, 10, 12 12 இந்த 4 நாட்கள். இதில் 12 ஹஸ்தம் நட்சத்திரம் இருக்கும் வரையிலும் இருக்குது. அடுத்து ஹஸ்தம் நட்சத்திரம் கன்னிராசிக்காரர்களுக்கு சாதகமான நாட்கள் ஜூன் மாதம் 16, 17, 19, 20, 24, 26. இதில் 16 அஸ்தம் நட்சத்திரம் இருக்கும் வரையிலும் இருக்குது. ஜூலை மாதம் 3, 7, 10 மற்றும் 12. சித்திர நட்சத்திரம் கன்னி ராசியில் இருக்கக்கூடியவர்களுக்கு சாதகமான நாட்கள் ஜூன் மாதம் 16, 17, 19, 20, 24, 26. இதில் 16ஆம் தேதி அஸ்தம் நட்சத்திரம் இருக்கும் வரையில். ஜூலை மாதம் 3, 7, 10 மற்றும் 12 இந்த தேதிகள் சாதகமாக இருக்கும்.
கன்னிராசிக்கு சந்திராஷ்டம நாட்கள்னு பார்த்தீங்கன்னா ஜூன் மாதம் 30ஆம் தேதி காலை 7:34 முதல் ஜூலை மாதம் 2ஆம் தேதி காலை 11:14 வரையிலும் இருக்குது. அடுத்து துலாம் ராசிக்காரர்களுக்கு சித்திரை நட்சத்திரம் துலாம் ராசிக்காரர்களுக்கு சாதகமான நாட்கள் ஜூன் மாதம் 16, 17, 19, 20, 24, 26. இதில் 16ஆம் தேதி ஹஸ்தம் நட்சத்திரம் இருக்கும் வரையிலும் ஜூலை மாதம் 7, 10 மற்றும் 12 இந்த தேதிகள். அடுத்து சுவாதி நட்சத்திரம் துலாம் ராசிக்காரர்களுக்கு சாதகமான நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜூன் மாதத்தில் 16 மற்றும் 30, ஜூலை மாதத்தில் 12ஆம் தேதி, மொத்தம் 3 நாட்கள் சாதகமாக இருக்குது. இதில் ஜூலை மாதம் 12ஆம் தேதி ஹஸ்தம் நட்சத்திரம் இருக்கக்கூடிய நேரம் சாதகமாக இருக்கும். அடுத்து விசாகம் நட்சத்திரம் துலாம் ராசியில் இருக்கக்கூடியவர்களுக்கு சாதகமான நாட்கள் ஜூன் மாதத்தில் 16, 17, 19, 20, 26 மற்றும் 30. இதில் 16ஆம் தேதி ஹஸ்தம் நட்சத்திரம் வரை சாதகமாக இருக்கும். ஜூலை மாதம் 7, 10, 12 இந்த தேதிகள். இதில் 12ஆம் தேதி உத்திரம் நட்சத்திரம் இருக்கும் வரை சாதகமாக இருக்கும். துலாம் ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் ஜூலை 2 காலை 11:14க்கு தொடங்கி ஜூலை 4 மாலை 3:58 வரையிலும் இருக்கும். அடுத்து விருச்சிக ராசிக்காரர்களுக்கு விசாகம் நட்சத்திரம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சாதகமான நல்ல நாட்கள் ஜூன் மாதம் 16, 17, 19, 20, 26 மற்றும் 30. இதில் 16ஆம் தேதி அஸ்தம் நட்சத்திர நேரம் வரை. ஜூலை மாதம் 7, 10 மற்றும் 12, 12ஆம் தேதி உத்திரம் நட்சத்திரம் இருக்கும் வரை. அடுத்து அனுஷம் நட்சத்திரம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஜூன் மாதம் 16, 17, 24 மற்றும் 26, 16ஆம் தேதி அஸ்தம் நட்சத்திரம் இருக்கும் காலம் வரை. ஜூலை மாதம் 3 மற்றும் 12, 12ஆம் தேதி ஹஸ்தம் நட்சத்திரம் இருக்கக்கூடிய காலம் வரை. கேட்டை நட்சத்திரம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஜூன் மாதம் 16, 17, 19 மற்றும் 30. இதில் 16 ஹஸ்தம் நட்சத்திர நேரம் வரை. ஜூலை மாதம் 7, 10, 12. இதில் 12ஆம் தேதி உத்திரம் நட்சத்திரம் இருக்கும் வரை. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் ஜூலை மாதம் 7ஆம் தேதி மாலை 3:58க்கு தொடங்கி ஜூலை மாதம் 6 இரவு 10:34 வரையிலும் இருக்குது. அடுத்து தனுசு ராசிக்காரர்களுக்கு மூலம் நட்சத்திரம் தனுசு ராசிக்காரர்களுக்கு சாதகமான நாட்கள் ஜூன் மாதம் 16 அஸ்தம் நட்சத்திரம் இருக்கும் வரை. 17, 19, 20, 24, 26. ஜூலை மாதம் 3 மற்றும் 12, 12 ஹஸ்தம் நட்சத்திரம் இருக்கக்கூடிய நேரம் வரை. பூராடம் நட்சத்திரம் தனுசு ராசிக்காரர்களுக்கு சாதகமான நாட்கள் ஜூன் மாதம் 16 மற்றும் 30, ஜூலை மாதம் 10 மற்றும் 12. இந்த 12 உத்திரம் நட்சத்திரம் இருக்கக்கூடிய நேரம் வரை.
அடுத்து உத்திராடம் நட்சத்திரம் தனுசு ராசிக்காரர்களுக்கு சாதகமான நாட்கள் ஜூன் மாதம் 16 அஸ்தம் நட்சத்திரம் இருக்கக்கூடிய காலம் வரையிலும், 17, 19, 20, 24, 26 மற்றும் 30. ஜூலை மாதத்தில் 3, 10 மற்றும் 12ஆம் தேதிகள் 12இல் ஹஸ்தம் நட்சத்திர காலம் வரை. தனுசு ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் ஜூலை 6 இரவு 10:34க்கு தொடங்கி ஜூலை 9 காலை 7:52 வரையிலும் இருக்கும். அடுத்து மகர ராசிக்கு போவோம். உத்திராடம் நட்சத்திரம் மகர ராசிக்காரர்களுக்கு சாதகமான நல்ல நாட்கள் ஜூன் மாதம் 16ஆம் தேதி அஸ்தம் நட்சத்திரம் இருக்கக்கூடிய நேரம் 17, 19, 20, 24, 26 மற்றும் 30. ஜூலை மாதம் 3, 10, 12, 12இல் ஹஸ்தம் நட்சத்திரம் இருக்கக்கூடிய நேரம் வரை. திருவோணம் நட்சத்திரம் மகர ராசிக்காரர்களுக்கு நல்ல நாட்கள்னு பார்த்தீங்கன்னா ஜூன் மாதம் 16 சித்திரை நட்சத்திரம் இருக்கக்கூடிய நேரம் வரையிலும், ஜூலை மாதம் 28 உத்திரம் நட்சத்திரம் இருக்கக்கூடிய நேரம் வரையிலும் இருக்கக்கூடிய 2 நாட்கள் சாதகமாக இருக்குது. அவிட்டம் நட்சத்திரம் மகர ராசியில் இருக்கக்கூடியவர்களுக்கு சாதகமான நாட்கள் ஜூன் மாதம் 16 அஸ்த நட்சத்திர நேரம் வரையிலும், 17, 19, 20, 24, 26 மற்றும் 30. ஜூலை மாதத்தில் 3, 10 மற்றும் 12. மகர ராசிக்கு சந்திராஷ்டம நாட்கள் ஜூலை 9 காலை 7:52க்கு தொடங்கி ஜூலை 11 இரவு 7:49 வரைக்கும் இருக்குது. அடுத்து கும்ப ராசிக்காரர்களுக்கு அவிட்டம் நட்சத்திரம் கும்பராசிக்காரர்களுக்கு சாதகமான நாட்கள் ஜூன் மாதம் 16 ஹஸ்தம் நட்சத்திர காலம் வரையிலும், 17, 19, 20, 24, 26 மற்றும் 30. ஜூலை மாதத்தில் 7 மற்றும் 12. சதயம் நட்சத்திரம் கும்பராசிக்காரர்களுக்கு மொத்தம் 2 நாட்கள் ஜூன் மாதம் 24ம் ஜூலை மாதம் 3ஆம் தேதியும் சாதகமாக இருக்குது. பூரட்டாதி நட்சத்திரம் கும்பராசிக்காரர்களுக்கு சாதகமான நாட்கள் ஜூன் மாதத்தில் 17, 19, 20, 26 மற்றும் 30. ஜூலை மாதம் 7 மற்றும் 12. கும்பராசிக்காரர்களுக்கு இந்த ஆனி மாதத்தில் 2 சந்திராஷ்டம நாட்கள் வரும். விவரங்கள் ஜூன் மாதம் 14 காலை 11:54க்கு தொடங்கி ஜூன் மாதம் 17 அதிகாலை 12:35 வரையிலும் இருக்குது. அடுத்து ஜூலை மாதம் 11 இரவு 7:41க்கு தொடங்கி ஜூலை மாதம் 14 காலை 8:43 வரையிலும் இருக்கும். இறுதியாக மீனராசிக்காரர்களுக்கு பார்க்க போகிறோம். பூரட்டாதி நட்சத்திரம் மீன ராசியில் இருக்கக்கூடியவர்களுக்கு நல்ல நாட்கள் ஜூன் மாதம் 19, 20, 24, 26, ஜூலை மாதம் 7, 10 மற்றும் 12. உத்திரட்டாதி நட்சத்திரம் மீனராசிக்காரர்களுக்கு நல்ல நாட்கள் ஜூன் மாதம் 16 ஹஸ்தம் நட்சத்திரம் இருக்கும் வரையிலும் 26 மற்றும் 30. ஜூலை மாதம் 12ஆம் தேதி ஹஸ்தம் நட்சத்திரம் இருக்கக்கூடிய நேரம் வரையிலும்.
அடுத்து ரேவதி நட்சத்திரம் மீனராசிக்காரர்களுக்கு நல்ல நேரங்கள் நல்ல நாட்கள் ஜூன் மாதம் 19, 20 மற்றும் 30, ஜூலை மாதம் 7, 10, 12ஆம் தேதி 12 குறிப்பாக அஸ்தம் நட்சத்திரம் இருக்கக்கூடிய நேரம் வரையிலும். மீனராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் ஜூன் மாதம் 17 அதிகாலை 12:35க்கு தொடங்கி ஜூன் மாதம் 19 காலை 11:05 வரையிலும் இருக்கும். இது போன்ற பதிவு தொடர்ந்து நம்மளுடைய சேனலில் வரும். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம், ராம் ராம்.